இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடு, பதில் தருவேன் என்றவரே, உம்மை துதிக்கின்றேன். உமது நியமங்கள் உண்மையானது, நீதியானது, நிலைவாழ்வை தருகின்றது என உணர வைக்கின்ற என் இறைவா, உம்மை புகழுகின்றேன். நீர் எனக்கு புத்துயிர் அளித்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் எனக்கு அறிவு புகட்டுவதற்காக நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, அமைதியில் நல் ஒழுக்கத்தில் வாழ்ந்து என் ஆன்மாவை அமைதியுடன் வைத்திருக்க வரம் தாரும். அதனால் என்னை சூழ்ந்துள்ளவர்களுக்கும் என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அமைதியை விதைப்பவனாக, ஆறுதலை கொடுப்பவனாக நான் மாற வாழ என்னை வலுப்படுத்தும். என்னை பின்பற்றி வாரும் என்று சுங்க சாவடியில் இருந்த மத்தேயுவை அழைத்தவரே, என்னையும் உமது அன்பை சுவைக்க, அமைதியை அனுபவிக்க அழைக்கும் உம் குரலை கேட்டு உம் கரம் பற்றி நடக்க எனக்கு அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, உமது நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. உமது கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை என் கண்களை ஒளிர்விக்கின்றன என்பதை இன்னும் ஆழமாய் விசுவசித்து நீர் விரும்பும் குழந்தை மனதுடன் உம்மில் வாழ கிருபை தாரும். என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, இன்று என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாய் இருக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.